அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் மார்ச் 20 முதல் April 20, 2024 ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது காரிய கவனம்தான் மரியாதை அண்ட் லாபம் காப்பாற்றும். மீண்டும் அவங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். காரிய கவனம்தான் மரியாதை அண்டு லாபம் காப்பாற்றும். இது தலைப்புக்காக அப்படி போட்டிருக்கேன். மரியாதையையும் லாபத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னா காரியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். காரியக்காரனாக மாறிடணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். காரியத்தில் ரொம்ப கவனமாக, ரொம்ப நிதானமாக, போட்டு குழப்பாமல், before doing anything, before saying anything, ஒரு தெளிவாக திட்டமிட்டு ஒரு குழப்பங்களெல்லாம் தீர்த்துட்டு அப்புறம் செய்யணும். இல்லாட்டி தேவையில்லாத சிக்கல் வரும், மரியாதை இழப்பு வரும், லாப இழப்பு வரும். ஏன்னா பாருங்க, உங்களுக்கு நல்ல மரியாதை அண்டு லாபம் கிடைக்கும், அதை கெடுத்துக்கிற மாதிரி ஆகும். கொஞ்சம் அப்படியே ஒரு அலட்சியமாக, லெதார்ஜிக்காக, ஒரு குழம்பிக்கிட்டே செய்யறது, இந்த வேலையெல்லாம் உங்கள் குழப்பத்தெல்லாம் தீர்த்துடணும். அதுக்கு ஒரு தெளிவு, ஒரு தீர்வுக்கு வந்த பிறகு செயலாற்ற தொடங்கணும். அப்போ தான் நல்லது. அப்போ தான் உங்கள் வித்தை திறமை சரியாக வெளிப்படும். நீங்கள் அப்போ செஞ்சுக்கலாம் பார்த்துக்கலான்பீங்க, அங்கே மெட்டீரியலைஸ் ஆகாது. உங்கள் வித்தை திறமை பழிக்காதபடி ஆகும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசியதிபதியான அந்த சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப இந்த காரிய வெற்றி உங்களை சும்மா இருக்க விடாமல் பெரிய அளவுக்கு உழைக்க வைப்பார். ஏன்னா அவரே 6ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படின்னு களத்தில் இறங்கி விளையாட வைப்பார். ஆனால் கூடவே யார் இருக்கா? சனி அண்டு செவ்வாய். 7, 12 கூடிய அந்த செவ்வாய் அங்கே இருக்கிறது தான் கொஞ்சம் ட்ராபேக்கு. இருந்தாலும் உங்களுக்கு பாதகாதிபதினு அந்த அந்தஸ்து வாங்கக்கூடிய அந்த பூர்வ பாக்கியாதிபதி அவரும் அங்கே இருக்கார்.
நீங்கள் நம்மளால் முடியாதா பெருமை, பரம்பரை பெருமை, இல்லை நம்ம திறமை, நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம், எவ்வளோ திறமை வச்சுருக்கோம், நம்மளுக்கு பெரிய இது வந்துருமா அப்படின்லாம் சனி பகவான் வந்து சற்று அலட்சியமாக உங்களை செயல்பட வைப்பார். ஏன்னா செவ்வாய் சனி பொதுவாக ஒரு இடத்த பார்க்குறப்ப அந்த பாவத்தை டோட்டலாக கெடுக்கும். உங்களுக்கு நாலாம் பாவத்தை பார்க்குறப்ப அது தேவையற்ற உங்கள் வித்தை திறமை வெளிப்படுவதில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சொந்த பந்தங்கள் சொத்துக்கள் வழியாகவும் ஒரு அதீத விழிப்புணர்வு வச்சுக்கணும். அப்போ தான் லாபத்தை காப்பாற்றிக்க முடியும், மரியாதையை காப்பாற்றிக்க முடியும். இல்லாட்டி மரியாதை லாபம் இழக்கிற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. ஏன்னா லக்னாதிபதி சுக்கிரன் 1/4/24 அன்று பார்த்தோன்னாங்க உச்ச வீட்டுக்கு 11ஆம் இடத்துக்கு போயிடுறார், 10ஆம் இடத்துல இருக்கிறவர். அப்போ அபரிமிதமான லாபம் அண்டு காரிய வெற்றி இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் நல்ல சரியாக திட்டமிட்டில் செய்யணும், அதில் போட்டு குழப்பிக்கக்கூடாது, அங்கே போய் அப்புறம் மாற்றிட்டு இருக்கக்கூடாது. சரியான அதான் காரிய கவனம்தான் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு இதுதான் காரணம். ஏன்னா 4ஆம் இடத்தை பார்க்குறப்ப உங்கள் வித்தை திறமையே பலிதமாகாமல் போயிடும், சிக்கலாகும். ஏன்னா 7ஆம் இடத்ததிபதியான செவ்வாய், அதாவது மற்றவங்க சூழல் வழியாகலாம் உங்கள் மனசு டைவர்ட் ஆகிறது, நிம்மதி திருப்தி இல்லாத தன்மையை ஏற்படுத்துகிற மாதிரிலாம் அந்த செவ்வாய் பண்ணுவார். அப்போ மற்றவங்க சூழல் சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடாது, முன்னாடியே சரியான திட்டமிடுதல் வச்சுக்கணும். அங்கே போய் அவங்கவுங்க அவங்கவுங்க ஐடியாவுக்கு சொல்லுவாங்க, உங்களை கெடுக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. பட் அவங்களுக்கு தோணும், இதை இப்படி செஞ்சால் நல்லது, அது அப்படி செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குமே, இது மாதிரி செஞ்சது வேஸ்ட்டு, இப்படி செய்ய வேணாமே அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆக நான் அதுக்காக தான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், காரிய கவனம் தாங்கிறப்ப வேலை செய்கிறதுக்கு முன்னாடி நல்ல தரவாக செக் பண்ணிக்கணும், திட்டமிடுதலை வச்சுக்கணும். திட்டமிட்டு களத்தில் இறங்கிட்டீங்கன்னாக்கா அது எந்த மாற்றமும் கிடையாது. யார் சொன்னாலும், ஈவன் நீங்களே உங்களுக்கே அப்படி தோணினா கூட அது மாற்றிக்க கூடாது. அப்படியே நான் அந்த ஏதோ ஒரு படத்தில் வசனம் வர்ற மாதிரி, நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னுங்கிற மாதிரி வசனம் பாப்புலராக சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி இந்த மாதம் ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் வரக்கூடிய லாபத்தை வச்சுக்க முடியும். இல்லாட்டி ஏன்னா 5ல் உள்ள கேது அப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவார். இப்படி ஆயிடுச்சுன்னா நான் வருது அப்படி விரயமா. ஏன்னா கேதுங்கிறது செவ்வாயை போன்று, நிழல் செவ்வாய், அது செவ்வாயை போன்று வேலை செய்வார். செவ்வாய் யார்? 7, 12 கூடையவனாக போய் 10ஆம் இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறான். உங்கள் காரியம் மாற்றுறதுல தொழில் வேலை ரீதியாலாம் சிக்கலை பிரச்சனையை கொடுக்குற மாதிரி கேது புத்தியிலிருந்து உங்களை குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணுவார். அதனால தான் காரியத்தில் கவனமாக இருக்கணும், இல்லாட்டி சிக்கல் வரும். அந்த பூர்வ பாக்கியாதிபதி அண்டு தர்ம கர்மாதிபதினு வரக்கூடிய சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறது சூப்பர் தாங்க. அவனே பாதகாதிபதியாக வர்றதால உங்களை மற்றவங்க புகழ்ந்துட்டாங்கன்னாங்க மைண்டு உங்களுக்கு வேலை செய்யாது. அவங்க சொல்கிறது அப்படியா, அப்படியே செஞ்சிருவோமே அப்படின்றவீங்க, மாட்டிக்குவீங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு முடிவு பண்ணணும். மற்றவங்க சூழல் சொல்கிறது பெருசாக கேட்கக்கூடாது. நீங்கள் யார், உங்களால் என்ன முடியும், என்ன திறமை இருக்குன்னு பண்ணிட்டு தான் சரியாக திட்டமிட்டுட்டு புத்தியில் 1008 குழப்பம் வந்தாலும் முடிவு பண்ணிட்டு தான் காரியத்தில் இறங்கணும். காரியத்தில் இறங்கிட்டீங்கன்னா காரியத்தில் கவனமாக இருக்கணும். எந்த கவனச்சிதறலும் எந்த செயல்பாட்டு சிதறல்களும் வரக்கூடாது, டைவர்ட் ஆகக்கூடாது. தொடர்ச்சியாக அப்படி செஞ்சீங்கன்னா தப்பிச்சிக்கலாங்க. இந்த பெரிய அளவுக்கு எதிர்பாராத வரக்கூடிய லாபத்தை கெடுக்கிற மாதிரி அந்த விரய குருவாக இருக்கிறவனும் கெடுக்க முடியாது. திட்டமிட்டு செய்கிறப்ப எப்படி கெடுக்க முடியும்? இப்போ இதுதான் ஜோதிடத்தோட ப்ளஸ்ஸும். இப்போ ஒரு நேரம் சரியில்லை, அதை தான் அஸ்ட்ரோமைண்ட் தெரப்பிலையும் நிறைய அந்த நெகட்டிவ் பலன்கள் வர்றதுக்கு மெயினாக முக்கியத்துவம் கொடுப்பேன். பாசிட்டிவ்க்கு லைட்டாக சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் எச்சரிக்கை உணர்வோடு அதை செயல்படுறப்ப ஈஸியாக அதை தடுத்துக்க முடியும், மாற்றிக்க முடியும். அண்டு மனசு ரெடி ஆகிக்கும். ஒருவேளை அப்படி அந்த பலன் உங்கள் விதிப்படி, அதாவது தசாபுத்தியும் சரியில்லை, உங்கள் ஜாதக வெயிட்டும் கம்மியாக இருக்குன்னா அதை அனுபவிக்கிற மாதிரி இருந்தால் மனசு ரெடி ஆகிடும். முன்னமே தான் அது தெரிஞ்சு எதிர்நோக்குறீங்கல்ல, அதனால் அந்த தன்மை வரும். ஸோ கண்டிப்பாக 11ல் இருக்கக்கூடிய அந்த சூரியன், ராகு அண்டு புதன் 3 பேரும் நல்லது பண்ணுற மாதிரி மாறிடுவாங்க சரியா. ஏன்னா அந்த 2 5 கூடிய அந்த புதன் அப்படி ஒரு சுபர், முழு சுபர். அவர் நீச்ச கதியில் இருக்கார். 27/3/2024 அன்று 12ஆம் இடமும் வரார். உங்கள் புத்தியில் தேவையற்ற ஏதாவது மாற்றங்கள் பண்ணீங்கன்னாக்க விரயம், வெட்டி அலைச்சல். ஏன்னா அவர் இங்கே வர்றப்ப அஸ்தங்கதம் ஆவார். அடுத்தது வெரி ஷார்ட் டியூரேஷன்லேயே 27/3/2024 12ஆம் இடத்துக்கு வர்றவர் 10/4/24லேயே வக்ரகதியில் ரிவர்ஸில் போய் திரும்ப மீனத்துக்கே போயிடுறார். ஸோ அதனால தான் புத்தியை போட்டு குழப்பிக்கக்கூடாது, வீக்காக இருப்பீங்க. பெரிய அளவுக்கு தன விரயம், சிக்கல்களை வரவழைச்சிக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்ப கவனமாக இருக்கும். அப்போ தான் லாபத்தை காப்பாற்றிக்கலாம். இல்லாட்டி வம்பு. ஏன்னா புத்தி கூடையவனும் நீச்ச வீட்டில் இருக்கிறது. அவர் அந்த 27/3/2024 அங்கே வந்த உடனே அஸ்தங்கதம் ஆயிருப்பார், வீக்காக தான் இருப்பார். 12ஆம் இடத்துல இருக்கிறதே வீக்கு. அப்படியே வக்ரமாவார். வக்ரகதியிலேயே திரும்ப பயணித்து மீண்டும் 10ஆம் தேதி அங்கே போயிடுறார்.
நீச்ச வீட்டுக்கு. அப்போ டோட்டலாக வலிமை இழப்பார். அதனால் பெரிய அளவு அதிர்ஷ்டம்லாம் கிடைக்காது. பெரிய அளவு குத்துமதிப்பாக ஜெயிச்சிடலாம், கடவுள் இதில் ஜெயிச்சிடலாம், அப்படி இப்படின்லாம் பண்ணக்கூடாது. காரியத்தில் கவனமாக இருக்கணும். அப்புறம் சிதறல் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு 10 11ஆம் பாவகங்கள் வலுக்கிறதால அப்படி ஒரு அந்தஸ்து மரியாதையோடு அந்த காரியத்தை முடிப்பீங்க. அண்டு பெரிய அளவுக்கு லாபத்தையும் பார்க்கலாம். அதனால தான் உங்களுக்கு காரிய கவனம்தான் மரியாதை அண்டு லாபம் காப்பாற்றும் அப்படின்ட்டு அது பண்ணி பண்ணிக்கங்க. மரியாதையை லாபத்தை காப்பாற்றணுமா, காரியத்தில் கவனமாக இருங்க. அது சிதறல் வரும், பிரச்சனை வரும்லாம் சொல்கிறதுக்கு தீர்வு எல்லோருக்கும் எப்போதும் சொல்லக்கூடியது ஜப தியானம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானம் பண்ணிக்கங்க. மற்றவங்க அவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறாங்கன்னா இன் அடிஷன் டு that ஒரு 10 minutes ஒன்றும் செய்யாமல் நீங்கள் இருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த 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 பவர் கிடைக்கும், அந்த மிராக்கிளை பார்க்க முடியும், மனசு சமநிலை ஆகும். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.